உன்னோடு நானும் போகின்ற பாதை இது நீளாதோ தொடுவானம் போலவே. கதை பேசிக்கொண்டே வா காற்றோடு போவோம், உரையாடல் தீர்ந்தாலும் உன் மௌனங்கள் போதும். இந்த புல் பூண்டும் பறவையும் நாமும் போதாதா? இனி பூலோகம் முழுதும் அழகாய் போகாதா? முதல் முறை கதவு திறக்குதே, முதல் முறை காற்று வருகுதே, முதல் முறை முறிந்த கிளை ஒன்று பூக்குதே.
தமிழ் சினிமாவில் தற்போது ரேப் பாடல் எழுதி பாடுவதில் பிரபலமாக இருப்பவர் அறிவரசு என்கிற அறிவு. இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணின் மகள் தீயுடன் என்ஜாமி என்கிற பாடல் பாடியதன் மூலம் பிரபலமாக தொடங்கினார். அதன் பின் விஜய் அவர்கள் நடிப்பில் வெளியான மாஸ்டர் திரைப்படத்தில் அனிருத் இசையில் வாத்தி ரைடு என்ற பாடல் மூலம் ரசிகர்கள் மத்தியில் நன்கு அறியப்பட்டார். சினிமாவில் பொதுவாக ஹிப்ஹாப் பாடல், கானா பாடல் மற்றும் நாட்டுப்புற பாடல்களை பாடி வரும் இவர் தற்போது சிங்கர் அறிவு சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள வீடியோவில் இயக்குனர் ராம் இயக்கத்தில் ஜீவா மற்றும் அஞ்சலி நடித்த கற்றது தமிழ் திரைப்படத்தில் இடம்பெற்ற பறவையே எங்கி இருக்கிறாய் என்ற அற்புதமான மெலடி சாங்கை பாடி வீடியோவாக வெளியிட்டுள்ளார். மேலும் இந்த வீடியோவின் கேப்ஷனில் I miss you நா முத்துக்குமார் என அறிவு அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக பலரும் அறிவு அவர்கள் முதல் முறையாக மெலடி சாங்கை பாடி நாங்கள் கேட்கிறோம் என கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.